வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் கிரேவி செய்யறதுக்காக 400 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். 5 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், 5 தக்காளி, 10 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அதை பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு இந்த பன்னீரெல்லாம் பீஸ் பீஸாக கட் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுட்டு இந்த அதே கடாயில் வந்து எண்ணெய் விட்டு பூண்டு இஞ்சி பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், தக்காளி, தேவைக்கேற்ப உப்பு எல்லாம் போட்டு ஸ்லோவாக தீயை வச்சு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா அதுவும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம் கலருக்காக. அதுவும் போட்டு வதக்கிட்டு முந்திரி போட்டுக்கலாம். என்கிட்ட தூள் முந்திரி இருக்குது, அதனால் நான் தூள் முந்திரி போட்டு கொஞ்சம் கிரேவி எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு முந்திரி போட்டுக்கலாம். தூள் முந்திரி இருக்கிறதுனால தூள் போட்டிருக்கேன். இதை கலந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு அந்த கடாயிலே வந்து ஒரு பீஸ் பட்ரு போட்டு இந்த அரைச்ச விழுதி அதிலே ஊற்றி உப்பு காரம்லாம் பார்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்ச பன்னீரையும் அதிலே போட்டு தழுவி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு பீஸ் பட்ரு போட்டு வெந்தயக்கீரை, இன்னும் கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டு அதிலே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் கொதிக்க வச்சு காஞ்ச நல்லா சூடான எண்ணெயை அதில் மேலே ஊற்றினா அது பொரிஞ்சு வரும். வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு கலந்துட்டு தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.